சென்னையில் உடல் பருமன் குறைப்பு அறுவை சிகிச்சையின் போது உயிரிழந்த ஹேமச்சந்திரன் மறைவிற்கு காரணமான மருத்துவர் மற்றும் மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசிற்கு புதுச்சேரி அரசின் சார்பில் வலியுறுத்த கோரி முதலமைச்சர் ரங்கசாமியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், மாநில துணை செயலாளர் சேது செல்வம், AITUC தொழிற்சங்க மூத்த தலைவர் அபிஷேகம் மற்றும் பெற்றோர்கள் துரை, செல்வம், முன்னாள் கவுன்சிலர் ராஜலட்சுமி மற்றும் அவரது குடும்பத்தினர் சந்தித்து வேண்டுகோள் விடுத்தனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக அரசுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
ஸோ திரும்ப ரெலா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே கிட்டத்தட்ட அது கிட்டத்தட்ட லிங்க் ஆகிடுச்சு. இவங்க வந்து ஒரே குழப்பம், ப்ராப்ளம் ஆகுது. அங்கே நம்முடைய டாக்டர் அசோசியேஷன் தலைவர்
கம்மியாக வராது. ட்ரீட்மெண்ட் காசு பாதி ஆகுது. ஆனால் இது வந்து
இவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அவேர்னஸ் தெரியாது. இவங்க டாக்டர் சொல்றாங்க போயிருக்காங்க.
அதான் டாக்டர் அட்வைஸ்
டாக்டர் என்ன பண்றோம், டயபெட்டிஸ் வந்து டயபெட்டிஸ் இருக்குது, அதை குறைக்க சொல்றாரு. அவரும் கையெழுத்து போட்டார் ரெலா ஹாஸ்பிட்டல் டயபெட்டிஷியன். அப்புறம் ரெலாவோட ஹாஸ்பிட்டல் அனஸ்தீசியா வந்து டயபெட்டிஷியன் கொடுத்தா தான் அவங்க பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் பண்ணவே இல்லை.